Hi hello welcome to adengappa aha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய முடக்கத்தான் ரசம் தாங்க. நம்ம நார்மலாக வீட்டில் வச்சுருக்கிற ரசம் செய்வோம் இல்லையா, அதே போல் நாம் இன்றைக்கி முடக்கத்தான் ரசம் வந்து செய்ய போகிறோம். இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. இது வந்து மூட்டு வலி, கை கால் குடைச்சல் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து குடித்தா ரொம்பவே வந்து அந்த பிரச்சனை வந்து கிளியர் ஆகுங்க. இப்போ அந்த ரசம் எப்படி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ அந்த நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யலான்றதையும் பார்த்தலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு நான் வந்து முடக்கத்தான் கீரையை வந்து நல்லா கழுவி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த கீரையை வச்சு தான் நம்ம வந்து இந்த ரசம் வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கொடக்கல் வந்து வச்சுருக்கேன். அதாவது அதில் நாம் வந்து இந்த கீரையை வந்து போட்டு நல்லா நசுக்கி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம நசுக்கி எடுக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து சாறு கிடைக்கும். அப்படியே போடுறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நான் இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நான் இதை சேர்த்துக்க போகிறேங்க. இதை சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு கிளாஸ் வந்து சேர்த்து நான் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு வந்து 1.5 கிளாஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரசம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதை எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கீரை எடுத்துக்கணும். இப்போ ஒரு கைப்பிடி அளவில் நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு குட்டி நெல்லிக்காயை விட கம்மியாக வந்து புளி எடுத்துக்கிட்டேங்க. இந்த ரசத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம புளியை வச்சா தான் நமக்கு இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ இதில் இருக்கிற அந்த சாரெல்லாம் நல்லா இறங்குற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணுங்க. அந்த கீரை பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கிட்டு நல்லா க்ரீன் கலரில் வந்து நமக்கு வந்து இந்த தண்ணி வந்து கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம நல்லா வந்து கொதிக்க விட்டுக்குங்க. இப்போ இந்த மாதிரி நசுக்கி நம்ம கொதிக்க வைக்கிறதுனால இந்த கீரை பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு பொங்கி வரும். நல்லா இடையில இடையில நல்லா கிண்டி கொடுத்து நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் வந்து நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துட்டு இதில் இருக்கிற சாறும் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்தோன்னா நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணியை வச்சு தான் நாம் வந்து ரசம் வந்து செய்ய போகிறோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த முடக்கத்தான் வந்து தண்ணி வந்து தயாராகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இதில் இருக்க தண்ணியை மட்டுமே தான் வச்சு வந்து நம்ம வந்து ரசம் செய்ய போகிறோம். நம்ம தழையை வந்து சேர்க்க போகிறதில்ல. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தலையை கூட அப்படி சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு பார்த்திங்கன்னா நிறையவே வந்து அதில் இருக்கிற அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கிட்டு நல்லா அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். அந்த கசப்புக்காக நாம் வந்து புளி வந்து ஆட் பண்ணுறோங்க. இப்போ டேஸ்ட்டுக்காக பார்த்திங்கன்னா நாம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 1.5 ஸ்பூனாக கூட சேர்த்துக்குவாங்க. நல்லா வந்து நம்ம இடித்து எடுத்துட்டோம். இது கூட டேஸ்ட்டுக்காக வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலையை வந்து நல்லா நசுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம்னா இந்த ரசத்தோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால பூண்டு வந்து ஒரு குட்டி பூண்டு அப்படி முழுசாக எடுத்துக்கிட்டேன். இதையும் வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி நமக்கு வந்து ரசப்பொடி வந்து தயாராகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா இதோட ரசம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கடாய் வந்து சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இடித்து வச்ச இந்த ரசப்பொடியை வந்து சேர்த்துடலாங்க. அதாவது மிளகு ஜீரகத்தை வந்து நம்ம இடித்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து பொரிய விட்டுடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துருக்கேன். அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மிக்சியில் போட்டு கூட நீங்கள் அரைச்சி நல்லா நைஸாக எடுத்துக்கலாம். நமக்கு சீக்கிரமாக வந்து பேஸ்ட் ஆகி வரும். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி வந்து நல்லாவே வந்து சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு பார்த்திங்கன்னா ரசம் வந்து நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வந்து நமக்கு கிடைக்க போகுது. ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். இதில் கொஞ்சம் கூட கசப்பு தன்மை இல்லாத அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் வந்து தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கி வந்துட்டு இப்போ நாம் வந்து அடுத்து வந்து சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் வந்து சேர்க்க போகிறோங்க. பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும் அந்த ரசத்துக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நாம் வந்து கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி தண்ணி வந்து இதோட வந்து சேர்த்துடலாங்க. நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேன். நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சமாக தான் புளி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அளவுக்கு பொருள் வந்து சேர்க்குறீங்களோ அந்த தழை அது அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியும் சரி புளியும் சரி கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு கிளாஸ் விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படுது, அதனால் இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நமக்கு தண்ணி வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு எனக்கு போதுமானது. நான் வந்து ஒரு கைப்பிடி தான் எடுத்திருக்கேன் நான் முடக்கத்தான் தழை வந்து, அதனால் இந்த அளவுக்கு தண்ணி போதும். இப்போ இந்த கொதி வர ஸ்டேஜில் வந்து நம்ம கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா அந்த முடக்கத்தான் சாறு, அதோ இதோடு சேர்த்துடலாங்க. இப்போ கருவேப்பிலையை வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம இது வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க வச்சா போதும். அதாவது ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சா கூட போதுங்க. ஏன்னா புளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கணும். நம்ம வந்து ஏற்கனவே வந்து நம்ம அந்த முடக்கத்தான் கீரையை வந்து நல்லா வந்து வேக வச்சு சாறு எடுத்திருக்கேன். இப்போ அந்த புளி கொதிக்கிறதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதுங்க. நமக்கு அந்த நல்லா நுர திரண்டு நல்லா தளப்பலான்னு கொதிக்கிற அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அது கரெக்டான பக்குவம். நமக்கு புளி தண்ணி நல்லா வந்து கொதித்து வந்துடும். இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லியை வந்து சேர்த்துக்கலாம். அப்படி கொதிக்கிற அந்த ஸ்டேஜில் வந்து பச்சை தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட மாறாதுங்க, கொதியும் நின்றுடும். இப்போ நமக்கு ரசம் வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசம் வந்து எல்லாருமே வீட்டில் ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். இந்த ரசம் வந்து குடித்தோம் அப்படின்னா நம்மளோட கை கால் மூட்டு வலி இதெல்லாமே கிளியர் ஆகிறதுக்கு 100% உண்மைங்க. இது கண்டிப்பாக நீங்களும் வந்து எங்கே கிடைச்சாலும் வாங்கிட்டு வந்து இதே மெத்தடில் வந்து ரசமாகட்டும், துவையலாகட்டும், பொரியலாகட்டும், இந்த மாதிரி தோசையாகட்டும், எனிவே எல்லாத்துலேயுமே இது வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து மறக்காமல் இந்த ரசத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் வந்து செஞ்சு பார்த்தேன். என்னோடய குழந்தைங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. நம்ம வெறும் வாயில் கூட ஊற்றி குடிக்கலாம், ரொம்பவே சுவையாக இருக்குது. சாதத்தில் ஊற்றி கூட சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ரசத்தை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முடக்கத்தான் ரசம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். இப்போது நன்றி, பபாய்.